கம்பி மத்தாப்பு எடுத்துட்டு வா. என்னடா வைக்கிற நீ? சாப்பிட்டலையா?
ஹாப்பி தீபாவளி. டேய் மூஞ்சி வச்சுக்கிட்டு ஏன்டா?
ஏ ரெண்டு கையில வச்சுட்டு வர வேண்டியதானே, வா.
வை நீ ஒரு கை.
இந்தா உனக்கு ஒண்ணு புடி. நானும் வைக்கிறேன்.
ம்
நான் எங்கிட்ட வைக்கிறேன்?
வேகமாக வச்சுடுவேன், மேலில் பட்டுறாம ஒருத்தருக்கு ஒருத்தர்.
என்னால வைக்க முடியாது. போடல போய்
போது போடு போடு, ஓடி ஓடி. வேற சங்கு சக்கரத்தை எடுத்துடா.
முடிஞ்சிருச்சு. ரெண்டு
சும்மா மா வேஸ்ட் ஆக்கிறாம சங்கு சக்கரத்தை வச்சு வச்சு
கம்பி எங்கே போடும்?
அந்த அதுக்குள்ளே புல்லுக்குள்ளே போடுவோம். இந்த இங்கிட்டு இங்கே இங்கிட்டு கூட போடுப்பா. அந்த இதில் இங்கே இரு, இந்த இருக்கும் இங்கிட்டு போட்டு இந்த இதில்
ஏற்கனவே. ஆ சரி,
ட்ரெஸ்ஸு பத்திரம், ட்ரெஸ்ஸில் பற்றக்கூடாது, பார்த்து போயிடும். அப்புறம்
எல்லாத்தையும் எதையாச்சும் எடுத்துட்டு வந்தாமா புடிமா. அப்பா நீங்க
பெரிய புசுவானா?
அப்புறம் எனக்கு
இன்னொன்று இருக்குல்ல, மொத்தம் மூணு இல்லை.
இந்த சாட்டை யாருக்கு வந்து சாட்டை எடுத்துக்கோங்க.
ம் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஆ நீ வீட்டுக்கு.
ஹோய் ஏய்
ஏய் நல்லா மூஞ்சில அடிச்சிருச்சுடா. ஆளை பரவாயில்ல. இந்த எப்படி அதை எப்படி வச்சுட்டு போகுது.
அது யாரு பாத்துட்டு
ஏய் பார்த்து நிற்கணும் தம்பி வைக்கல.
ஒண்ணுது.
அவ்வளோதான். ம் இந்தா இதான் இந்தா பண்ணுறான்ல.
ஏய்
இந்தா இது வாட்டர் பால்ஸ். இதான்
அம்மா வா, உனக்கு வாமா.
இது அங்கிட்டு கூட கொண்டு போய் காமிக்கலாம் ஆட்டுக்குட்டிக்கு. புகை நல்லா வருது,
இந்த சைடு தான் குடிக்கணுமாடா?
ஊதா கலரில் இருக்குல்ல.
காமி காமி.
ஆ
ஏன் இது எப்படா நானு
அம்மாவுக்கு ஒன்று கொடுங்க. ஏ வாட்டர் பால்ஸ். ஏய் அங்கிட்டு மேலே கீழே பட்டுறாம.
என்ன நல்லா
ஊதா கலர் இருக்கு ஒரு அந்த பக்கெட்டு.
அதுல போய் பிடி போ.
அந்த அதை பிடிச்சி, அதில் பிடி.
விலங்கு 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 வலி வலி கையில சுட்டுக்கிறாத வேமா.
ஆ
இதுல இல்ல, பச்சையில இல்ல.
இல்லைன்னா எங்கிட்ட இருக்குன்னு பாரு மருந்து.
அதுல இல்லப்பா, அது சும்மா கடமைக்கு வச்சிருக்கேன்.
ஏமாத்திட்டேன் இல்லை உன்ன.
இப்ப இதுலயும் இல்ல. இங்கே ரெண்டு இது அப்பா குடுக்கல. ஐயா ஏன் நல்லா சுத்துது அதுப்பா.
எனக்கு ஒன்றும் வேண்டாப்பா. ம் ம்
அப்பா இந்தாங்க அவுட்டு வைங்க.
ம் ஏ இதே மயிலா?
ம் அங்க இது என்னல முத்தூர்ல மயில் இறக்க மாதிரி வருதா?
ஆமாம், நல்லா தான் இருக்குது மயில் மாதிரி. ம் ம் மூஞ்சியை கொண்டு உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கு. வளைய வளையமாக போதார் போக பூரா. அது பெரிய சங்க சக்கரத்தை வச்சு கொஞ்சம் சுத்து. மாட்டிக்கிஸ்.
இப்படி ஒண்ணு இருக்குது பாத்துக்கோ.
ஆ இங்கிட்டு நல்லா சுற்றுவார். அது மாட்டிக்கிஸ்.
உனக்கு
அது ரெண்டு கல்லுக்குள்ள இடையில மாட்டிக்கிஸ்.
அப்படியே இதுல பத்த வச்சிருக்கு. அது என்னடா எவ்வளோடா?
Very, very
ம்
உறவாய் நீதான் இருக்கிறேன். நான் வச்சதை சுத்திருச்சு.
வை வை.
எங்கம்மா எங்கம்மா எங்கம்மா?
என்னடா பிடிக்கல?
அது பக்கத்தில் வைக்க மாட்டேங்குது. இதா ஆ
ம் எங்க புசுவானம் தூக்கி போடுது.
ம் வரிசையாக இருக்குது.
அடுத்தடுத்து இருக்கு ஒரு மூணு.
அக்கா பாரு தள்ளிக்க.
ஆள் வருதுடா.
ஏய் பையன்.
காலில் செருப்பு போடாத.
எங்கேம்மா வச்சிருக்க?
ம் இங்கே பக்கத்தில் இன்னொன்று இருக்குல்ல தம்பி, இந்த பக்கத்து இல்லையா?
மேலே வைங்க. அது இல்லைங்க.
முடிஞ்சா? சரி தள்ளு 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 தள்ளு.
அக்காவுக்கும் அந்த பிள்ளை வைக்கிது, அந்த பிள்ளை வைக்கிறேன்னு.
இந்த வர்றல.
ம் சரி, அதை இதுக்குள்ளே போட்டுக்கலாம்ல அந்த குப்பையில். இது என்னது இந்த மாதிரி இருக்குது? இங்கே இருக்கு இப்போ தான்.
இந்த தர்ஷினி
இந்த அதை புடி, இதை புடி.
இந்த
ரெண்டு
புடி. எனக்கு ஒண்ணு வைமா.
இந்த போல புசுவானம் இருக்கு.
இங்க ரெண்டு குடும்பம் என்கிட்ட. வேமா குடுமா. ரெண்டு குடுமா கொடுக்குறேன்.
நீ என்ன சுடுக்குதுனே?
காலில் மூச்சுக்கிற போடுறாந்தா அதுக்கு அதில் போடு எரியட்டும்.
ம்
அம்மா ஒரு புசுவனம்.
ம் பார்த்து மூஞ்சியை கொண்டு அப்படி வச்சுக்கூடாது. எவ்வளோ?
சரி இருங்கடா, நான் வச்சுக்கிறேன், அப்புறம் வைங்கடா.
ம் இங்கே உள்ள ஆடியோ போய்கிட்டு இல்லை. இவன் நம்ம வேற ஒரு வெடி அடிக்கிறான்டா. லூஸா அங்கிட்டு ஓடாமல் இங்கிட்டு வர்றது.
அவன் அங்கிட்டு தான் தூக்கி போடுறேன்.
இங்கே அவன் என்னமோ வேற ஒரு வெடி அடிக்கிறான்.
எங்க எங்க எங்க?
தீர்ந்த வெடி
கிறுக்கு பையன். இல்ல புசுவனம் வச்சுக்கிறோம்.
அது நெட்டுக்க இருக்கிறது புசுவான.
அது வச்சாச்சுப்பா. மூணாவது வை. ஏன் ஆ ஆ அது அது அடுத்து அடுத்தது வே வேகமாக வந்துடணும். ஆ வை. அது இன்னும் அங்கிட்டு ரெண்டு இருக்குது. ஆ உனக்கு அ அங்கிட்டு கொண்டு போய் ரெண்டு வச்சு விடு. ஏய் போதும் விடு நீ.
அவன் தான் வைக்கணும்னா சங்கு சக்கரம்.
அப்போ அவனை கொடு. அது இதில் போடுப்பா, அந்த இதில் பேப்பரில் பிடிக்கட்டும். ம்
சின்ன கையில் கதை தான் பிடிச்சி.
ஏ கால் அடிக்குது.
இதெல்லாம் என்ன வெடின்னு தெரியல. வேறு கடையில் வச்சு ஓடிருக்காங்க.
பேர் இது பேர் என்னடா?
ஏய் ஓகே போதும்.
தீம்பு பாரு.
எனக்கு பிடிக்கலடா.
கம்பி மத்தாப்பு எடுத்துட்டு வா. என்னடா வைக்கிற நீ?
ஹாப்பி தீபாவளி. டேய் மூஞ்சி வச்சுக்கிட்டே ஏண்டா.
ஏ ரெண்டு கையில வச்சுட்டு வர வேண்டியதானே, வா.
சாமி சாமி.
இந்தா உனக்கு ஒண்ணு புடி.
வை நீ வர வை.
நானும் வைக்கிறேன்.
ம்
நான் எங்கிட்ட இருந்து வைக்கிறேன்.
வேகமாக வச்சுடுவேன். மேலில் பட்டுறாம ஒருத்தருக்கு ஒருத்தர்.
என்னால வைக்க முடியாது. போதும் போதும்.
போதும் போடு போடு ஓடி ஓடி.
வேறு சங்கு சக்கரத்தை எடுத்துடா.
முடிஞ்சிருச்சு.
சும்மா மா வேஸ்ட் ஆக்கிறாம சங்கு சக்கரத்தை வச்சு வச்சு
தம்பி எங்கே போற?
இந்த இதுல போடு.
அந்த அதுக்குள்ளே புல்லுக்குள்ளே போடுங்க. இந்த இங்கிட்டு இங்கே இங்கிட்டு கூட போடுப்பா. அந்த இதில் இங்கே இரு, இந்த இருக்கும் இங்கிட்டு போட்டு.
ஏற்கனவே.
இந்த இதில்
ஆ சரி,
ட்ரெஸ்ஸு பத்திரம், ட்ரெஸ்ஸில் பற்றக்கூடாது, பார்த்து போயிடும். அப்புறம்
எல்லாத்தையும் எதையாச்சும் எடுத்துட்டு வந்தாம்மா புடிமா. அப்பா நீங்க
நான் ஒரு புத்தகம் வச்சுக்கிறேன். பெரிய புத்தகம். அப்ப எனக்கு நான் ஒரு புத்தகம் கூட வைக்கல.
இன்னொன்று இருக்குல்ல, மொத்தம் மூணு இல்லை.
இந்த சாட்டை யாருக்கு சாட்டை எடுத்துக்கோங்க.
ம் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. ஆ இனி வேட்டுக்கு.
ஹோய்
ஏய் நல்லா மூஞ்சில அடிச்சிருச்சுடா. ஆளை பரவாயில்ல. இந்த எப்படி அதை எப்படி வச்சுட்டு போகுது.
அது யாரு பாக்குறது?
ஏய் பார்த்து நிற்கணும் தான் வைக்கல.
ஒண்ணுது.
அவ்வளோதான். ம் இந்தா இதான் இந்தா பண்ணுறான்ல.
ஏய்
இந்தா இது வாட்டர் பால்ஸ். இதான்
அம்மா வா, உனக்கு வாமா.
இது அங்கிட்டு கூட கொண்டு காமிக்கலாம் ஆட்டுக்குட்டிக்கு. புகை நல்லா வருது,
இந்த சைடு தான் குடிக்கணுமாடா?
ஊதா கலரில் இருக்குல்ல.
காமி காமி.
ஆ
ஏன் இது
ஏ புடுறா இன்னொன்னு.
அம்மாவுக்கு ஒன்று கொடுங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ். ஏய் அங்கிட்டு மேலே கீழே பட்டுறாம.
என்ன நல்லா என்ன
ஊதா கலர் இருக்கு ஒரு அந்த பக்கெட்டு.
அதுல போய் பிடிப்போ.
அந்த அதை பிடிச்சி அதில் பிடி.
வலங்க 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 வலி வலி.
கையில சுட்டுக்கிறாத வேமா.
ஆ
இதுல இல்ல, பச்சையில இல்ல.
இல்லைன்னா எங்கிட்ட இருக்குன்னு வர மருந்து.
அதுல இல்லப்பா, அது சும்மா கடமைக்கு வச்சிருக்கீங்க.
ஏமாத்திட்டேன் இல்லை உன்ன.
இப்ப இதுலயும் இல்ல. இங்க அப்பா குடுக்கல.
ரெண்டு இது
ஐயா ஏன் நல்லா இருக்கு.
எனக்கு ஒன்றும் வேண்டாப்பா. ம் ம்
அதுப்பா அப்பா இந்தாங்க அவுட்டு இங்க.
ம் இதே மயிலா?
ம் அங்க எங்கணும்ல
ஆமாம், நல்லா தான் இருக்குது மயில் மாதிரி.
முத்தூர்ல.
மயில் இறக்க மயில் வருதா?
ம் ம் மூஞ்சியை கொண்டு உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கு. வளைய வளையமாக போதார் போக போகிறான்.
சசி, தீப்பெட்டி எடுத்துட்டு வா, அது அங்க.
அது பெரிய சங்க சக்கரத்தை வச்சு கொஞ்சம் சுத்து. மாட்டிக்கிச்சு.
இப்படி ஒண்ணு இருக்குது பாத்துக்கோ.
ஆ இங்கிட்டு நல்லா சுற்றுவார். அது மாட்டிக்கிச்சு.
உனக்கு சங்கு சக்கரமே பெருசு இல்லையா?
அது ரெண்டு கல்லுக்குள்ள இடையில மாட்டிக்கிச்சு.
அப்படியே இதுல பத்திரமா இருக்குது. அது என்னடா? எவ்வளோடா?
என்ன ஒரு அழகா பாம்பு. Very very
ம்
வை வை.
எங்கம்மா எங்கம்மா எங்கம்மா?
இப்படி காலுக்கு என்னடா பிடிக்கல?
அது பக்கத்தில் வைக்க மாட்டேங்குது இதா. ஆ
ம், எங்க புசுவானம் தூக்கி போடு.
இழுக்கு.
எங்கனப்பா?
ம் வரிசையாக இருக்குது.
அடுத்தடுத்து இருக்கு மூணு.
அப்பா அப்பா தள்ளிக்க.
நாலு வருதுடா.
ஏய் பையன்.
காலில் செருப்பு போடாத.
எங்கேம்மா வச்சிருக்க?
அந்த
ஆ
மேலே வை.
இங்கே பக்கத்தில் இன்னொன்று இருக்குல்ல தம்பி, இந்த பக்கத்து இல்லையா?
அது இல்லைங்க.
முடிஞ்சா? சரி தள்ளு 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 தள்ளு.
அக்காவுக்கு அந்த பிள்ளை வைக்கிது, அந்த பிள்ளை வைக்கிறேன்னு.
இந்த வர்றேனா
ம் சரி, அதை இதுக்குள்ளே போட்டுக்கலாம்ல அந்த குப்பையில். இது என்னது இந்த மாதிரி இருக்குது இங்கே இப்போ தான்
இந்தா, இதை
இந்த தர்ஷினி
இந்தா, இதை புடி, இதை புடி.
இந்த இருக்கு.
ரெண்டு
எனக்கு ஒண்ணு வைமா.
போல புஷ்வானம் இருக்கு.
இங்க ரெண்டு குடுமா என்கிட்ட. வேமா குடுமா.
ம்
ரெண்டு குடுனா கொடுக்குறேன்.
நீ என்ன சுருக்குதுனே?
காலில் மூச்சுக்கிற போடுறாந்தா அதுக்குள்ள அதில் போடு, எரியட்டும்.
ம்,
அம்மா ஒரு புசுவானா.
ம் பார்த்து மூஞ்சியை கொண்டு அப்படி வச்சுக்கூடாது. எவ்வளோ
சரி இருங்கடா, நான் வச்சுக்கிறேன், அப்புறம் வைங்கடா.
ம் இங்கே உள்ள ஆடியோ போய்கிட்டு இல்லை. இவன் நம்ம வேற ஒரு வெடி அடிக்கிறான்டா லூஸா. அங்கிட்டு ஓடாமல் இங்கிட்டு வருவான்.
அவன் அங்கிட்டு தான் தூக்கி போடுறேன்.
இங்கே அவன் என்னமோ வேற ஒரு வெடி அடிக்கிறான்.
எங்க எங்க எங்க?
இது என்ன வெடி?
கிறுக்கு பையன். இருடா, புசுவானா வச்சுக்கிறோம்.
அது நெட்டுக்கு இருக்கிறது புஷ்வானம்.
அது வச்சாச்சுப்பா. மூணாவது வை. ஏன் ஆ ஆ அது அது அடுத்த அடுத்தது வேக வேகமாக வந்துடணும்.
ஆ வை. அது இன்னும் அங்கிட்டு ரெண்டு இருக்குது. ஆ உனக்கு அ- அங்கிட்டு கொண்டு போய் ரெண்டு வச்சு விடு. ஏய் போதும் விடு நீ.
அவன் தான் வைக்கணும்னா சங்கு சக்கரம்.
அப்போ அவனை கொடு. அது இதில் போடுப்பா, அந்த இதில் பேப்பரில் பிடிக்கட்டும். ம்
வச்சு கையில் கதை தான் பிடிச்சி.
ஏ கால் அடிக்குது.
இதெல்லாம் என்ன வெடின்னு தெரியல, வேறு கையில் பிடிச்சி ஓடிருக்கான்.
இன்னும் ஒரு பேர், இது பேர் என்னடா?
ஏய் ஓகே போதும்.
தீம்பு பாவை.
பிடிக்கலடா. அப்படி.